இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி சாதம். அதுக்கு தேவையானது 1.5 அழாக்கு அரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம், தக்காளி நிறைய, தக்காளி சாதம்ன்ற தக்காளி கட் பண்ணி நிறைய வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 3, இஞ்சி பூண்டு விழுது.
எண்ணெய் சூடாயிடுச்சு, வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் போட்டாச்சு. பட்டை, ஏலக்காய், லவங்கம் 2, இலை 2. அது எதுக்குன்னா வெங்காயம் போட்டுட்டு பட்டை இது லவங்கம் வந்து டப்புன்னு வெடிக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் இதுவானது போடுறது. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் அதை போடுறது. இப்போ வந்து பச்சை மிளகா, தக்காளியெல்லாம் சேர்க்க போகிறேன். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கி வந்துச்சு. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். புதினா சேர்க்குறேன். நல்லா சேர்ந்து நல்லா வதக்கணும். இப்போ கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்ன ஸ்பூனில். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். வெறும் மிளகாத்தூள், இது சின்ன ஸ்பூனுன்றதுனால ஒன்று போடுறேன். இப்போ தேவையான அளவு உப்பு, அவங்கவுங்க அந்த தேவைக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1.5 ஊற்றி 1.5 அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, 3 தண்ணி ஊற்றணும். ஏன்னா வீட்டு அரிசி சேர்த்துருக்காங்க, சாப்பாட்டு அரிசி. பிரியாணி அரிசியாக இருந்தால் 2க்கு 3 தான். இது வந்து வீட்டு அரிசினால பாதிக்கு பாதி, 1.5ன்னா 3 ஊற்றணும். இப்போ நல்லா தண்ணி கொச்சி வந்துடுச்சு. நம்ம ஊற வச்ச அரிசி இதில் சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டோம். கலந்து விட்டுட்டு உப்பு கொஞ்சம் லைட்டாக ஒரு கல் கறிக்கிற இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அரிசி போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் கறிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்படி சலசலன்னு வேவுது. கலரி விட்டு சிம்மில் வச்சிடணும்.
இப்போ வெந்து வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.